திருமண தடை பற்றி நிறைய பேர் கேட்டிருக்கீங்க. அதுக்கான பரிகாரம் இன்னைக்கு பார்க்கலாம். ஸோ இதெல்லாம் தாண்டி வந்து ஆரஸ்கோப் இருக்குது. ஆரஸ்கோப் தாண்டி சில விதி பயன்கள் இருக்குது. அதுக்கப்புறம் கர்மா இருக்குது. அதுக்குன்னு தாண்டி சில முக்கியமான சில நிகழ்வுகள் இருக்கிறது. இதுதான் வந்து பாவம், சபோவிச் மோச்சனம் எல்லாமே பார்த்தீங்கன்னா இந்த பரிகாரத்துக்குள்ள வருது. ஸோ எல்லா பரிகாரங்களுமே பார்த்தீங்கன்னாக்கா இறைவனை தொட்டே தழுவியே இருக்கும். இன்னைக்கான பரிகாரங்கள் என்னன்னு கேட்டிங்கன்னா கல்யாண தடை பார்க்க போகிறோம். இந்த கல்யாண தடை ரொம்ப சிம்பிள். இரண்டு ஆண் பெண் மைண்டில் வச்சுக்கணும். ஆண் பெண் அப்படிங்கிற மாதிரி மைண்டில் வச்சு அந்த நீங்கள் செஞ்சு வச்சிடணும். ஸோ இந்த மாதிரி விஷயங்களில் நம்ம இந்த சங்கல்பத்தை, இந்த பரிகாரத்தை நம் குலதெய்வத்தை நல்லா வேண்டிக்கலாம். விநாயகரை ஃபஸ்ட்டு வேண்டிக்கோங்க, குலதெய்வத்தை வேண்டிக்கோங்க. ஸோ ஆதி பருமனான இந்த கல்யாண தடை வந்து பார்த்திங்கன்னா பிரம்மாஸ்திரத்தில் இருக்குது. பிரம்மனையும் வணங்க வேண்டும். படைத்த பிரம்மன் வந்து பார்த்தீங்கன்னா என்றைக்குமே ஒத்த நாடியை விட்டுற மாட்டார். ஸோ ரெண்டு ஃப்ரீக்வன்சி இருந்துச்சுன்னா அதுலேருந்து அலைவரிசை போய் ரெண்டு மேட்ச் ஆகிறது தான் கல்யாணம். ஸோ இது கை கண்ட பரிகாரம் அப்படின்னாக்கா செய்து கை கண்டு அதை கை கொண்டு எழுதின ஒரு பரிகாரம் இந்த பரிகாரம். ஸோ ரொம்ப ரொம்ப முக்கியமான இது பயன்பாட்டில் இருந்த ஒரு விஷயம்தான் இந்த பரிகாரம். ரொம்ப சிம்பிளாக இருக்கும். ஸோ இதை மட்டும் அப்படியே கடைப்பிடிச்சிட்டே வந்தீங்கனாலே போதும். ஒருவருக்கு நல்ல திருமணம், அதாவது சொல்லுவாங்க திருமணம் ஏனோ தானோன்னு இல்லாமல் நல்ல ஒரு கெட்டி மேளமாக கெட்டியான வாழ்க்கையாக இரு மனமும் புரியாமல் எந்த விதமான ஆபத்துகளும் இல்லாமல் கடைசி வரைக்கும் கொண்டு போகிற சங்கல்பம். வணக்கம், உங்கள் மாயன் செந்தில்குமார். இன்றைய பதிவு மிகவும் முக்கியமானது. திருமண தடை பற்றி நிறைய பேர் கேட்டிருக்கீங்க. அதுக்கான பரிகாரம் இன்னைக்கு பார்க்கலாம். நம்ம முன்னோர்கள் வந்து பார்த்தீங்கன்னா அந்த காலத்துல எல்லாம் பார்த்தீங்கன்னா நல்ல நல்ல குழந்தைகளை பெற்றிருக்காங்க. அதே மாதிரி நல்ல கல்யாணம் பண்ணியிருக்காங்க, நல்ல பேர் செலக்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ இது மாதிரி பல விஷயங்கள் வந்து பார்த்தீங்கன்னா அந்த காலத்துல எல்லாம் வந்து குறுகிய காலத்திலே கரெக்டான நேரத்தில் அவங்க வந்து என்ன பண்ணியிருப்பாங்க, கல்யாணம் பண்ணியிருப்பாங்க. இப்போ உள்ள காலகட்டங்களில் பார்த்தீங்கன்னாக்கா நிறைய பேருக்கு அந்த டிஸ்ட்ராக்ஷன் இருக்குது. அதே மாதிரி அவங்களா தள்ளி போட்டுக்கிறாங்க, நல்ல வேலை கிடைக்கும்னு பார்த்துக்கிறாங்க. ஸோ ஒவ்வொரு காலகட்டங்களும் ஒரு ஒரு டைமிங் இருக்குது. அந்த டைம் மிஸ் ஆச்சுன்னா எப்படி ஒரு மருந்து வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸ்பைரி டேட்னு ஒன்று இருக்கும். அது மாதிரி தான் நமக்கு அந்தந்த காலகட்டங்களில் அது அது கரெக்டாக நடக்கும் பொழுது நம்ம கரெக்டாக அதை அமைச்சு வச்சுக்கணும். அந்த காலத்தில் பண்ணிடுவாங்க. ஆனால் அந்த காலத்தில் அந்த இயற்கையான சூழ்நிலை முடியல. ஏன்னா இன்னைக்கு வந்து ஃபேமிலி சுச்சுவேஷன் இருக்குது, அவங்களுடைய ஒர்க் அவுட் இருக்குது, கடன் இருக்கும், பிரச்சனைகள் இருக்கும். இதெல்லாம் அந்த காலத்தில் கிடையாது. அதாவது கிடையாதுன்னு கிடையாது, லிமிட்டடாக இருந்துச்சு. இப்போ அதிகமாக இருக்குது. Because அதெல்லாம் சமாளிச்சுட்டு ஒருத்தவங்க வந்து கல்யாணம் பண்ணணும். அது மாதிரி நல்லா வந்து நம்மளை ஸ்டேபிள் பண்ணிட்டு கல்யாணம் பண்ணணும். வரக்கூடிய பொண்ணு, வரக்கூடிய ஆண், அவங்களெல்லாம் நம்ம வந்து ஸ்ட்ரைட்டாக கொண்டு போகணும். நம்மளுடைய வாழ்க்கையில ஒரு பண வசதியோடு இருந்துச்சுன்னா ஒரு வேலை கிடைச்சி பண்ணிக்கணும்னு சொல்லிட்டு தான் எல்லாருமே தள்ளி போடுறதுக்கான காரணமே. ஸோ இதெல்லாம் தாண்டி வந்து ஆரஸ்கோப் இருக்குது. ஆரஸ்கோப் தாண்டி சில விதி பயன்கள் இருக்குது. அதுக்கப்புறம் கர்மா இருக்குது. அதுக்குன்னு தாண்டி சில முக்கியமான சில நிகழ்வுகள் இருக்கிறது. இதுதான் வந்து பாவம், சபோவிச் மோச்சனம் எல்லாமே பார்த்தீங்கன்னா இந்த பரிகாரத்துக்குள்ள வருது. ஸோ எல்லா பரிகாரங்களுமே பார்த்தீங்கன்னாக்கா இறைவனை தொட்டே தழுவியே இருக்கும்.
இன்னைக்கான பரிகாரம் என்னன்னு கேட்டிங்கன்னா கல்யாண தடை பார்க்க போகிறோம். இந்த கல்யாண தடை ரொம்ப சிம்பிள். இன்னைக்கெல்லாம் வந்து மாங்கல்யம் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா கழுத்தில் ஏறணும். அதே மாதிரி கல்யாணம் அப்படிங்கிறது வந்து ஆண்களுக்கு ஆகணும். அதுக்கப்புறம் அடுத்தது குழந்தை, நல்ல வளம், செல்வம் எல்லாமே ஒரு பலமாக இருக்கணும் அப்படின்னு கேட்டிங்கனாக்கா மங்களகரமான மஞ்சள். இந்த மஞ்சள் என்ன பண்ணு கேட்டிங்கன்னா ஒரு 100 கிராம் எடுத்துக்கோங்க. அதுக்கு வந்து முக்கியமாக அரச மர இலை. இந்த அரச மர இலையை நிழலாக காய வச்சு அதை பவுடர் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ 100 கிராம் வந்து உங்களுக்கு மஞ்சள் பவுடர் ப்ளஸ் அரச மர இலை பவுடர், இது ரெண்டையுமே என்ன பண்ணுறீங்கன்னா மிக்ஸ் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ இதான் அரசம், அரசனை ஆளக்கூடிய விஷயம் கேட்டிங்கன்னா அரசாணியையும் ஆளக்கூடிய சக்தி உண்டு. ஸோ இந்த இலைக்கு அவ்வளோ பெரிய பவர் உண்டு. ஆனால் வெயிலில் காய வச்சிடக்கூடாது. இந்த இலையை நிழல் பக்கமாக காய வச்சு பக்குவமாக எடுத்து அது காஞ்ச பிறகு அதை பவுடர் பண்ணி இல்லைன்னா அரைச்சி பவுடர் பண்ணி வச்சுக்கோங்க. இது 100 கிராம்னா இது ஒரு 50 கிராம் இலை பவுடர் இருந்தால் போதுமான விஷயம்தான். ரெண்டையும் மிக்ஸ் பண்ணி இந்த விநாயகர் பிடிப்பாங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரி பிடிக்கணும். எப்படி எடுத்து எங்கே வைக்கணும்னு கேட்டிங்கன்னா இரும்பு அல்லாத, இல்லைன்னா அதே அரச மர இலையிலே வைங்க. இல்லைன்னா பார்த்தீங்கன்னாக்கா இரும்பு அல்லாத காப்பர் பிளேட், இல்லைன்னா கிளாஸ், பீங்கான், இந்த மாதிரியான விஷயங்கள் வைக்கலாம். இதை வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இஷ்ட தெய்வம், குலதெய்வம், குலதெய்வ தேவதா இதெல்லாம் இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்களெல்லாம் மனசில் நினச்சிக்கிட்டு கரெக்டாக சனிக்கிழமை நீங்கள் எடுக்கிறீங்கன்னா அது அழகாக அந்த மஞ்சளில் பிடிங்க. மஞ்சள் பவுடர் ரெண்டையும் மிக்ஸ் பண்ணி தண்ணி இல்லைன்னா பன்னீர் மிக்ஸ் பண்ணுறீங்க இல்லையா, அதை மிக்ஸ் பண்ணி நம்ம தெய்வத்துக்கு முன்னாடி வச்சுட்டு நீங்கள் வந்து ரெண்டு இது பண்ணணும். ரெண்டு விநாயகர் மாதிரி பிடிக்கணும். ஆனால் விநாயகராக பிடிக்க தேவையில்லை. இரண்டு ஆண் பெண் மைண்டில் வச்சுக்கணும். ஆண் பெண் அப்படிங்கிற மாதிரி மைண்டில் வச்சு அந்த நீங்கள் செஞ்சு வச்சிடணும். அதை சுற்றி பச்சரிசி இந்த மாதிரி போட்டு வச்சுக்கலாம். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா என்றைக்குமே பச்சரிசிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா மங்களகரம். பச்சரிசி மேலே வைக்கிறது எல்லாமே நல்லபடியாக முடிஞ்சிருக்கு. ஏன்னா அதோட ஆறா ஒவ்வொரு மூலிகைகளுக்கும் ஒவ்வொரு அரிசிகளுக்கும் பருப்புகளும் நான் சாப்பிட்றதுக்கும் ஒரு ஆறா இருக்குது, ஒரு ஃப்ரீக்வன்சி இருக்குது. ஸோ அது வந்து பச்சரிசி ஒரு சங்கு வச்சாலும் சரி, ஒரு சங்கமம் வச்சாலும் சரி, பச்சரிசி இல்லாத இடமே கிடையாது. ஸோ பச்சரிசி தட்டில் தூவிக்கிட்டு தட்டுக்கு மேலே நம்ம என்ன பண்ணுறோம், அந்த ரெண்டு ஆண் பெண் மைண்டில் வச்சுக்கோங்க. இந்த மாதிரி வச்சுட்டு கல்யாண தடை நிவர்த்தியாக சுவாக, அவ்வளோதான். கல்யாண தடை நிவர்த்தியாக சுவாக, இந்த மாதிரி மட்டும் ஒரு 27 தடவை. ஃபஸ்ட்டு உங்களால் முடிஞ்சால் ஒரு 108 சொல்லலாம், இல்லைன்னா 28 தடவை. இது மாதிரி டெய்லி உங்களுக்கு குளிச்சுட்டு ஒரு 28 தடவை, ஃபஸ்ட் டைம் மட்டும் ஒரு 108 தடவை. ஸோ கல்யாண தடை நிவர்த்தியாக சுவாக, இது மட்டும் சொன்னால் போதும். இது வந்து கண்டிப்பான ஈஸியாக கை கண்ட ஒரு முறை. நம்ம முன்னோர்கள் அழகாக சொல்லியிருக்காங்க. அரச மரத்துக்குன்னு ஒரு மிகப்பெரிய ஒரு சக்தி உண்டு, மஞ்சளுக்கு மங்களகரமான ஒரு சக்தி உண்டு. இதோட நீங்கள் சேர்க்கணும்னு நினச்சிங்கன்னா இது பார்த்தீங்கன்னா பூச்சி அடிக்காமல் இருக்கணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா நம்ம பச்சை கற்பூரம் சேர்த்து பிணைஞ்சிக்கலாம். இந்த பச்சை கற்பூரம் சேர்க்கும் போது இன்னும் அதீத சக்தி இருக்கும். ஸோ பச்சை கற்பூரம்ங்கிறது வந்து சைடு ஆக்டிவிட்டி. ஸோ மெயினான இன்க்ரீடியன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா மஞ்சள், அரச மர இலை பவுடர். ஸோ பச்சை கற்பூரம் பவுடர் ஆக்கி சேர்த்து பண்ணிங்கன்னா அது இன்னும் வைப்ரண்ட் ஆகும், வைப்ரண்ட் ஆகும். ஸோ இந்த மாதிரி விஷயங்களில் நம்ம இந்த சங்கல்பத்தை, இந்த பரிகாரத்தை நம் குலதெய்வத்தை நல்லா வேண்டிக்கலாம். விநாயகரை ஃபஸ்ட்டு வேண்டிக்கோங்க, குலதெய்வத்தை வேண்டிக்கோங்க. ஸோ ஆதி பருமனான இந்த கல்யாண தடை வந்து பார்த்திங்கன்னா பிரம்மாஸ்திரத்தில் இருக்குது. பிரம்மனையும் வணங்க வேண்டும். படைத்த பிரம்மன் வந்து பார்த்திங்கன்னா என்றைக்குமே ஒத்த நாடியை விட்டுற மாட்டார். இரண்டு விதையை பூமியில போட்டிருப்பாங்க. அந்த ரெண்டு விதையும் சேர்றதுக்கான சில ஃப்ரீக்குவன்சி, ரெண்டு முட்டு, ஒன்று இங்கே வெடிச்சிருக்கும், இல்லை இங்கே ஆஃப் ஆயிருக்கும், இல்லை இங்கே வெடிச்சிருக்கும், இங்கே ஆஃப் ஆயிருக்கும். ரெண்டுமே வெடிக்க வேண்டிய அந்த ஃப்ரீக்குவன்சி தான் அந்த ரெண்டு இது செஞ்சு வைக்கிறது. ரெண்டு ஃப்ரீக்குவன்சி இருந்துச்சுன்னா அதுலேருந்து அலைவரிசை போய் ரெண்டு மேட்ச் ஆகிறது தான் கல்யாணம்.
ஸோ திருமணம், இருமணம் சேர்வதே திருமணம். அது மணக்கும் மனமாக இருக்க வேண்டும், திருமணமாக இருக்க வேண்டும்னா இந்த சங்கல்பம் ரொம்ப டிலே ஆரம்பிச்சிருக்கு உங்களுக்கு. இல்லை எனக்கு இந்த என் பிள்ளைக்காக நான் செய்யலாமா, இல்லை வந்து மாப்பிள்ளையே செய்யணுமா, இல்லைன்னா பொண்ணையே செய்யணுமான்னு கேட்டீங்க, யார் வேணாலும் ரத்த சம்பந்தப்பட்ட விஷயங்கள் செய்யலாம். இதே கல்யாணம் யாருக்கு ஆகணுமோ அவங்களும் செய்யலாம், வீட்டில் உள்ள அம்மா அப்பா செய்யலாம், தம்பி செய்யலாம். ஸோ அது இல்லாமல் பிளட் ரிலேஷன், பிளட் ட்ராக் இல்லாமல் யார் பண்ணாலும் அது வந்து ஒர்க் அவுட் ஆகாது. ஸோ ரத்த சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல இருக்கவங்க இதை செஞ்சு அவங்களுக்காக நமக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா இது ரொம்ப முக்கியமான விஷயம். இரண்டு இது செய்கிறோம். ஸோ இதை வந்து சங்கல்பமாக வச்சு அதை ஒரு பொட்டு வச்சு அவங்களுக்கு சீக்கிரமாக திருமணம் நடக்கணும்னு நினைக்கிறாங்க. ஸோ இதை அப்படியே கண்டினியூ பண்ணிட்டே வரலாம். ரொம்ப காஞ்சிருச்சு அப்படின்னா திருப்பி புதுசாக செஞ்சு திருப்பி கொண்டு போகலாம். ஆனால் வெகு விரைவிலேயே இந்த திருமண தடை நீங்கி கல்யாணம் ஆயிருக்கு. இதுதான் இந்த ப்ராசஸ். ஸோ இது கை கண்ட பரிகாரம் அப்படின்னாக்கா செய்து கை கண்டு அதை கை கொண்டு எழுதின ஒரு பரிகாரம் இந்த பரிகாரம். ஸோ ரொம்ப ரொம்ப முக்கியமான இது பயன்பாட்டில் இருந்த ஒரு விஷயம்தான் இந்த பரிகாரம். ரொம்ப சிம்பிளாக இருக்கும். ஸோ இதை மட்டும் அப்படியே கடைப்பிடிச்சிட்டே வந்தீங்கனாலே போதும். ஒருவருக்கு நல்ல திருமணம், அதாவது சொல்லுவாங்க திருமணம் ஏனோ தானோன்னு இல்லாமல் நல்ல ஒரு கெட்டி மேளமாக கெட்டியான வாழ்க்கையாக இரு மனமும் புரியாமல் எந்த விதமான ஆபத்துகளும் இல்லாமல் கடைசி வரைக்கும் கொண்டு போகிற சங்கல்பம். சரி, இந்த திருமணம் ஆயிடுச்சு, இதை என்ன பண்ணலாம் மீண்டும் கேட்டிங்கன்னா, ஆன பிறகு இதை தண்ணியில் கரைச்சி விட்டுறலாம். இல்லையா கால்படாத இடத்துல நீங்கள் தூரத்தில் போடலாம். இல்லைன்னா இதை போய் கோயிலெல்லாம் சில பேர் வச்சுட்டு வந்துடுவாங்க, அப்படி வைக்கக்கூடாது. ஸோ சங்கல்பம் முடிஞ்சிச்சுனாக்கா நம்ம அதை அப்படியே கரைச்சிடணும். இல்லைன்னா அந்த சங்கல்பத்தை தொடர்ந்து எத்தனை நாள் வைக்கணும் அப்படின்னு கணக்கே கேட்காதீங்க. ஏன்னா ரொம்ப சீக்கிரமாக நடந்துடும். இல்லைன்னா சில பேருக்கு இந்த ஹார்ட்னஸ் அப்படிங்கிறது கொஞ்சம் கூட இருக்கும், சில பேருக்கு உடனே நடக்கும், சில பேருக்கு முன்ன பின்ன இருக்கும். செஞ்சு பார்த்துட்டு எதுவுமே நடக்கலைன்னா அப்படி தூக்கி போட்டுறாதீங்க. எந்த ஒரு செடி வைத்தாலும் விதை போட்டாலும் முளைப்பதற்கு என்பது கொஞ்சம் காலதாமதமாகும். அது முட்டி மோதி முளைக்கணும் இல்லையா? மருந்து சாப்பிட்டாலும் 48 நாள் ஆகும் இல்லையா? அதே மாதிரி கணக்கு தான். நம்ம இதை செய்யும் பொழுது சரணாகதியோடு நம்பிக்கையோடு செய்தால் நமக்கு எல்லா வகையிலுமே கைகூடும். ஸோ இந்த பரிகாரம் திருமண தடைக்கான ஒரு பரிகாரம். செய்து நலம் பெறுங்கள். நல்ல விஷயத்தை மற்றவங்க ஷேர் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.